ஓகேவா? ஸோ இதை தாண்டி ஒரு ரெண்டு முக்கியமான ஒரு பாளையக்காரர்கள் இருக்காங்க. அவங்கள மட்டும் பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த சிப்பாய் கழகமான இந்த வேலூர் புரட்சியை பார்த்துட்டோம்னா அதோட என்னது அந்த ஆரம்ப கால பிரிட்டிஷ்க்கு எதிராக ஆரம்ப கால கிளர்ச்சிகள் என்னவோ அதெல்லாம் முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவீரன் அழகுமுத்து கோனார். இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக இவரோட பர்த்டேக்கு வந்து பூஜை எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இவர் ஒருத்தர். ரெண்டாவது இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, தீரன் சின்னமலை. ஸோ இவங்க ரெண்டு பேரும். ஸோ ஃபஸ்ட்டு இவரை பற்றி அப்படியே சும்மா சில இன்ட் சொல்கிறேன், இது கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா இவர் என்ன பகுதி ஆண்டா இருக்காரு, இவர் என்ன பகுதி ஆண்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்டிருக்காங்க. ஸோ மாவீரன் அழகுமுத்து கோனார் இவர் என்ன பார்த்தீங்கன்னா காட்டான் குளம் அப்படின்ற இடத்துல பிறந்து ஸோ தன்னை பாளையக்காரராக அறிவிச்சுட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக போர் புரிவார். ஓகேவா? ஸோ போர் புரியும் போது இவர் ஒரு பேட்டிலில் பார்த்தீங்கன்னா கர்னல் ஹெரான் கேரன்ஸ் அப்படின்றவரை சாவடிச்சிடுவார். இது ஒன்று. ஸோ இதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இவர் மேலே கோபம் கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா கான் சாஹிப்பை அமைச்சு கான் சாஹிப் இவரை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் சாவடிச்சிருவாங்க. எப்படி சாவடிச்சிருப்பாங்கன்னா கெனான்ஸில் கட்டி வச்சு, கெனான்ஸ்னால் என்னது, இந்த பீரங்கியில் கட்டி வச்சு அங்கேருந்து ஃபயர் பண்ணுறாங்க. ஸோ அவரோட உடம்பு எப்படி துக்குநூறாக செதறிடும். ஸோ அப்படி அதனால தான் மாவீரன் அழகுமுத்து கோனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க அழகுமுத்து கோனார்னு சொல்லிட்டு அவருடைய அவர் ஆண்ட பகுதியான காட்டான்குளம் அதுன்னு சொல்லிட்டு மேட்ச் the following மாதிரி கேட்டிருந்தாங்க. இறந்த இடம் அந்த சொன்னாலே அந்த பீரங்கில இது பண்ணி நடுக்கத்தூர் அப்படின்னு. ஸோ அவ்வளோதான், அதில் வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் இல்லை. மீதி தீரன் சின்னமலைன்னு பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுவார், எந்த பகுதி, ஆ எந்த பகுதி, இந்த கொங்கு பகுதியில் இந்த ஒரு பாளையக்காரன்னு சொல்லலாம். ஸோ இவருடைய முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஓடை நிலான்னு சொல்லுவாங்க. ஓடை நிலா. ஓகே, அது இங்கிலீஷில் வந்து இப்படி இருக்கும். இந்த பகுதியை இது ஆட்சி செய்த ஒரு பாளையக்காரன்னு சொல்லலாம். இவருக்கு இன்ஃபர்மேஷன் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி மூணு. ஸோ இந்த மூணுத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு போர் புரிஞ்சிருப்பார். ஸோ அந்த இடத்துல எந்தெந்த இடம்லாம் அவர் கைப்பற்றினார், இல்லை எந்த இடத்துல அந்த போர் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது காவேரி, ஓடானிலா, லாஸ்ட் அரச்சலூர்.
சாரி இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாலு. ஸோ இந்த நாலு பேட்டில் லாஸ்ட்டாக ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சில் கேப்டன் ஹாரிஸ் அப்படின்றனால கொல்லப்படுவார். இதை காட்டி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய குக்கு நல்லப்பன் அப்படின்னு ஒரு ஆள். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சில் இவர் இறந்துருவார். ஸோ யார் யார் இறந்தாங்க அப்படின்னு வச்சு குரோனாலஜிக்கல் ஆர்டர்லேயும் கொஸ்டின் கேட்பாங்க.
அந்த நேம் சொல்லுங்க, கேப்டன்.
ஹாரிஸ். ஸோ நேற்று வந்து உங்களுக்கு கான் சாஹிப் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து அவர் எங்கே இறந்தாருன்னு ஏதாவது சொன்னான்னா இன்ஃபர்மேஷன், அது டேட் நோட் பண்ணிங்க, அக்டோபர் பதினஞ்சு அவர் இறந்தது மதுரை சம்மட்டிபுரம்னு சொல்லி ஒரு இடத்துல. ஸோ அதில் ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பேன். அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா நவாப் கையில் கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக நவாப் என்ன இவங்க மேலே கோவம் கொண்டிருப்பார். ஆக்சுவலாக மதுரையை ஆண்டுட்டு இருப்பார் இல்லையா மாப்பூஸ்கானு. சம்மட்டிபுரம் பதிமூணில் அரெஸ்ட் பண்ணுவாங்க. பதினஞ்சில் அவர் என்ன பண்ணுவாங்க, தலையை வெட்டிடுவாங்க. தலையை வெட்டினது வந்து நவாப், ஆங்கிலேயர்கள் பிடிச்சி நவாப் கையில் கொடுத்துருவாங்க.